அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை ஒன்பது முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு seven double three double eight two four two four two.
குற்றங்களை கண்டுபிடிக்க ஒருவரது தொலைபேசி உரையாடல்கள் தகவல்களை ஒட்டுக்கேட்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஒரு வழக்கு தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த கிஷோர் என்பவரின் தொலைபேசி உரையாடல்கள் தகவல்களை ஒட்டுக்கேட்க சிபிஐக்கு அதிகாரம் வழங்கி மத்திய உள்துறை அமைச்சகம் சென்ற இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி கிஷோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சட்டப்படி நியாயப்படுத்தாதவரை தனி நபரின் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்பது அந்தரங்க உரிமைக்கு விரோதமானது. குற்ற செயல்களை கண்டறிவதற்காக ரகசியமாக ஒட்டு கேட்பது அனுமதிக்கத்தக்கது அல்ல என்று கூறி உள்துறை அமைச்சகம் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். மேலும் பொது பாதுகாப்பு மற்றும் பொது அவசரம் காரணமாக மட்டுமே தனி நபர்களின் தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க முடியும். நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, பாதுகாப்பு, வெளிநாடுகளுடனான நட்புறவு, பொது அமைதி, குற்றச்செயல்களை தடுப்பது போன்றவற்றின் போது மட்டுமே தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்க அனுமதிக்க முடியும் என்று நீதிபதி தெளிவுபடுத்தினார்.